கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா. ஐந்தாவது தசகம் விராட் புருஷ உருவானார். இப்படி மகா பிரளயம் வந்துருச்சு. நாலாவது தசகத்தினுடைய தொடர்ச்சியாக பார்த்தோம்னா இந்த ஜகத்தில் உலகத்தில் எதுவுமே இல்லை. அப்போ வந்து பிறப்பு இறப்பு கிடையாது, சம்சாரம் அதாவது உலகம் கிடையாது, மோட்சம் இல்லை. இந்த உலகத்தில் வந்து நீ குருவாயூரப்ப நீ ஒருவர் மட்டும்தான் இருக்க. எப்படி இருக்கார்? ஒரு ஒளி வடிவமாக இருக்கார். பகலும் இரவும் கிடையாது, எதுவுமே கிடையாது அங்கே. அப்போ ஏற்கனவே இருந்திருக்கு, இல்லாமல்லாம் கிடையாது. ஒவ்வொரு யுகங்கள் போயிட்டு வருது இல்லை, அது மாதிரி ஒரு பானை உடைஞ்சதுக்கு அப்புறம் அவங்க எதுவுமே இல்லைன்னு சொல்ல முடியாதுல்ல, அதில் தூள்லாம் இருக்கும்ல, அது மாதிரியான ஒரு நிலைமை தான் உற்பத்தி ஆகிருக்கு. எல் எதுவுமே இல்லாததை உருவாகவில்லை, இருப்பதை மீண்டு ஒரு போயிட்டு திருப்பி வந்திருக்கு அப்படிதான் சொல்ல முடியும். இந்த இல்லாத ஒன்றை இருப்பது போல சொல்கிறதுன்னு பார்த்தோம்னா அது ஆகாச புஷ்பம்னு சொல்கிறோம். அதெல்லாம் என்னது காணல் நீர்னு சொல்லுவோம், என்னென்னமோ அந்த அந்த இல்லாத ஒன்றை இருப்பதாக சொல்லக்கூடிய ஒரு மாயை. அப்படி கிடையாது. இங்கே இருந்திருக்கு, அழிஞ்சிருக்கு, திருப்பி வருது, அவ்வளோதான் நம்ம சொல்லணும் இந்த உலகத்தில். இப்போ வந்து பிரம்மாவோட ஆயுட்காலம்லாம் முடிஞ்சிருது. முடிஞ்சிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறார் அந்த பிரம்மா? படைப்பு தொழிலை செய்கிறார். மாயை மட்டும்தான் இந்த உலகத்தில் வந்திருக்கு. என்னென்ன நாம் என்னென்ன பாவ புண்ணியம் செய்கிறோமோ, சத்வகுணம் ரஜஸ்குணம் தமஸ்குணம், இதுக்கு ஏற்றா போல் நமக்கு வந்து அடுத்த அடுத்த பிறவிகள் நமக்கு உருவாகுது. அப்போ வந்து அந்த உலகத்தில் என்ன ஆகிடுதுன்னா திருப்பி மாயை மறைஞ்சு போயிடுது. அதுக்கப்புறம் என்ன ஆகிடுதுன்னா வேறுபாடு தோன்ற ஆரம்பிச்சிருது. உணர்வுகள், மனுஷன் விலங்கு அப்படிங்கிற வேறுபாடு வருது. நான் மனுஷன் நீ விலங்கு அப்படிங்கிற வேறுபாடு வந்தோடனே அகங்காரம் தோன்ற ஆரம்பிச்சிருது. ஏன்னா பகுத்தறிவு வந்ததுனால. அகங்காரம் வந்த உடனே என்ன ஆயிடுத்து, அந்த சாத்வீக குணம் ராஜச குணம் தாமச குணங்கிற மூன்று முக்குணங்கள், மூன்று சாத்வீக குணம் ராஜச குணம் தாமச குணங்கிற மூணு குணமும் வந்ததுக்கு அப்புறமா நமக்கு என்னென்னா ஒவ்வொரு விதமான அந்த தேவாதி தேவர்கள்லாம் ஒவ்வொரு விதமான குணத்தை நமக்கு ஒரு நிகழ்வை சக்தியை கொடுக்குறார். கேட்டல் சக்தியை வந்து திக் தேவதையெல்லாம் கொடுக்குறதாம். வாயு தேவன் வந்து தொடு உணர்வை கொடுத்தாராம். சூரியன் வந்து பார்த்தல் சக்தியை கொடுக்குறாராம். சுவையை கொடுக்கறது வர்ணனாம். நுக நுகர்தல் நம்ம வந்து சுவை அது வந்து அஸ்வினி அஸ்வினி குமாரர்கள் கொடுக்குறாளாம். பேச்சுக்கு வந்து அக்னி தேவர்கள் கொடுக்குறாங்களாம். கைகள் வந்து இந்திரன் கொடுக்குறாராம். கால்கள் வந்து அச்சுதன் கொடுக்குறாராம். அந்த மித்திரன்கிறவர் வந்து நமக்கு மலஜலம் எப்படி போகிறது, ஏன்னா வெளியாக ஆகணுமே, அதை நமக்கு கொடுக்குறாராம். அதாவது சந்திரன் வந்து நமக்கு மனசு என்னென்ன நிலைமையை கொடுக்குறாராம், பிரஜாபதிங்கிறவர் தான் இனப்பெருக்கத்தை கொடுக்குறாராம், இந்த ருத்ரங்கிறவர் தான் அகங்காரத்தை கொடுக்குறாராம். இப்படியாக ஒவ்வொரு தேவதைகளும் ஒவ்வொரு விதமான குணங்களையும் சக்திகளையும் உறுப்புகளையும் நமக்கு கொடுக்கக்கூடிய நிலைமையில குருவாயூரப்பா ஒன்னால ஆகாயத்துல ஒரு ஒளி சவுண்டு ஃபர்ஸ்ட் வருது. இந்த உலகத்துல ஃபர்ஸ்ட் வந்தது சவுண்டு, அதுக்கப்புறம் இந்த காற்றானது உருவாகிறது, அப்புறமா ஒரு விதமான வெளிச்சம் லைட் ஒளி உருவாருது, அதுக்கப்புறம் தண்ணீர் உருவாருது, சுவை உருவாருது, அதுக்கப்புறமா மனம் வாசனை உருவாருது, அப்புறம் இந்த பூமியானது உருவாகிறது. இப்போ இதெல்லாம் பார்த்தா குவாண்டம் தியரி சொல்கிறா பார்த்தேலா, உரு உலகம் உருவான நிலைமை இது அப்படியே நம்முடைய வா இந்த நாராயணியத்தில் பாகவதத்தினுடைய சுருக்கத்தில் அப்படியே நம்ம பார்க்குறோம். அப்போ அப்போ அறிவியல் வேறல்ல, ஆன்மீகம் வேறல்ல, இரண்டுமே ஒன்றுதான். ஐம்பெரும் பூதங்களால் நீங்கள் என்ன பண்ணுறேன், அந்த குருவாயூரப்பா ஐம்பெரும் பூதங்களை உருவாக்கி அவற்றில் ஐம்பெரும் பூதமாக நீங்கள் விளங்கி கொண்டிருக்கிறீர்கள்னு எட்டாவது பாட்டில் முடிக்கிறார். அப்போ எல்லா விதமான தேவதைகளும் தோன்றி ஒரு பெரிய பிரம்மாண்டமான ஒரு உயிரியை தோற்றுவிக்கிறார். எங்கே தோற்றுவிக்கிறார் அப்படின்னா, அந்த குருவாயூரப்பன் என்ன பண்ணியிருக்கார், ஏற்கனவே அதாவது மகாவிஷ்ணுவானவர் ஏற்கனவே இந்த உலகத்தில் நீரை படைத்து விட்டார். எப்படி அந்த அந்த நீரில் ஆயிரக்கணக்கான அதாவது பதினாலு உலகமும் விராட் அப்படிங்கிற ஒரு உருவமானது தோன்றுகிறது. அது எப்படி இருக்கு? ஈர் உலகமும் பதினான்கு உலகமும் சேர்ந்து ஆயிரம் வருஷமா இதுக்கு முன்னாடி இந்த உருவம் தோன்றதுக்கு முன்னாடி ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நீர் வந்துருத்தான், மகாவிஷ்ணுவால் உருவாக்கப்பட்டது. ஆயிரம் கை கால்களை உடைய தலைகளை உடைய எல்லாத்தையும் ஒன்றா அடக்கின ஒரு உருவம், அதுதான் விராட் உருவம். அப்படி எல்லா விதமான சக்திகளையும் உருவாக்கிய ஒரு விராட் என்ற உருவத்தை உருவாக்கிய குருவாயூரப்பா, நீ எனக்கு வந்த இன்னும் வர விடாமல் பல நோய்களை நீயே எனக்கு விட்டுறணும், நோய் வராமல் என்னை காப்பாற்ற வேண்டும், வந்த நோயை போக்க வேண்டும்னு சொல்லி முடிக்கிறார் இந்த ஐந்தாவது தசகத்தில் முடி அதாவது தோற்றத்தை பற்றி சொல்லி அழகாக முடிக்கிறார் இந்த நாராயண பட்டத்திரி.
ஆறாவது தசகம் விராட் புருஷன் தான் உலக வடிவம்னு சொல்கிறார். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தோன்றின முதல் உருவம், முதல் வடிவம் விராட் புருஷர். இந்த உலகத்தை வந்து தோற்றுவித்த பதினாலு லோகத்துக்கும் வடிவமான உன்னுடைய திருவடிகள் பாதாள லோகம்னு சொல்கிறோம். இந்த தேவனே, அதாவது குருவாயூரப்பனே, இந்த திருவடிக்கு மேலே இருக்கக்கூடிய பாகத்தை என்ன சொல்கிறோம், ரசாதலோன்னு பேர்.
அந்த கணுக்காலுக்கு கீழே இருக்கக்கூடியதுக்கு பேர் மகாதலோன்னு பேர். அப்படிப்பட்ட ஒரு பாத திருவடிகளை ஏந்தியவனே, நீ சங்கு சக்கரத்தை தரித்தவரே குருவாயூரப்பரே, முழங்கால்கள் ரெண்டும் தலாதலோன்னு பேர். முழந்தால் மூட்டுகளுக்கு பேர் சுதலோன்னு பேர். தொடைக்கு கீழ்ப்பகுதி பாகங்கள் முறையே விதலம், அதலம், இடுப்பு நில உலகம், தொப்புள் நாபி ஆகாயம், இந்த மார்பு தான் வந்து இந்திர உலகமாக. இப்படியாக உல உன்னுடைய ஒவ்வொரு அங்கமே ஒவ்வொரு உலகமாக மாறியது அப்படின்னு பதினான்கு உலகத்தை சொல்கிறார். இந்திர உலகம் இப்படி பதினான்கு உலகமும் உன்னுடைய உருவம்தான், உன்னுடைய நீ தான் இந்த பதினான்கு, நீயே அனைத்துமானவர்னு சொல்லி முடிக்கிறார்.
கழுத்து வந்து மகர்லோகமா.
முகம் வந்து ஜனோலோகமா, நெற்றி தபோலோகமா, எல்லாமாக உலகக்கூடிய தலை எப்படி இருக்குது சத்தியலோகம், அதான் பிரம்மாவோட உலகம்னு சொல்கிறார். இப்படி பதினான்கு உலகத்தையும் தன்னுடைய உடலாக கொண்டு விளங்கக்கூடிய குருவாயூரப்பனே பகவானே, உலகத்தை அன் இருக்கக்கூடிய உலகத்தில் இருக்கக்கூடிய மற்ற பொருளையும் நீ வந்து பதினாலு உலகத்தையும் நீ படைச்சிருக்க, அந்த உலகத்தை பதினான்கு உலகத்தை சார்ந்து இருக்கக்கூடிய மற்ற பொருள்களையும் படைத்தவனும் நீயே அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். இந்த உலகத்துக்கு தோன்றத்துக்கு மூல காரணமாக இருக்கிறவர் நீ தான். அதாவது பிரம்ம மந்திரம்னு சொல்கிறோம். அந்த வேதங்களுடைய உச்சி முதல் காரணம் இங்கே முடி கற்றையாக இருக்க, மேகமாக இருக்க, அதுக்கப்புறமா இந்த உலகத்தில் உன்னுடைய தலைமுடி தான் மேகம், ரெண்டு புருவங்கள் தான் பிரம்மதேவருடைய மாளிகை, கண்கள் தான் கண்ணுடைய இமை இருக்குல்ல, கண்ணுடைய இமைகள் வந்து இரவு பகலாம், ரெண்டு கண்கள் வந்து சூரியனா, இரண்டு கண்கள் வந்து சூரியனாக இந்த உலகத்திலே வருகிறது. அப்போ பகவானே உன்னுடைய கடைக்கண் பார்வையை பட்டு விட்டாலே போகிறோம், அனைத்து உலகத்திலேயும் படைப்புகள் இந்த வந்து உன்னுடைய கடைக்கண் பார்வை தான் இந்த உலகத்தில் படைப்புகளாக வலம் வருகிறது. காதுகள் தான் திசைகளாக இருக்கிறது, மூக்கோட இரண்டு துவாரங்கள் தான் அஸ்வினி குமார்களாக இருக்கிறார்கள், கீழ் உதடு இருக்குல்ல அதான் பேர பேராசையாக இருக்கிறது, மேல் உதடு தான் வெட்கமாக இருக்கிறது, பற்கள் வந்து நட்சத்திர கூட்டங்கள் தான் பற்களாக வருகிறது. அதாவது குருவாயூரப்பாவுடைய பற்களே நட்சத்திர கூட்டங்களாக, தெற்றுப்பல்லே யமனாக இருப்பதாக அவர் கூறுகிறார். ஐந்தாவது பாட்டு அதோட முடிச்சுக்கிறார். அப்போ மகா மகாவிஷ்ணுவே, அதாவது குருவாயூரப்பா, உன்னோட சிரிப்பு எப்படி இருக்குன்னா அதான் மாயை, அந்த உன்னுடைய மூச்சு காற்று தான் வாயு, நாக்கு தான் நீர், வாக்கு தான் வந்து பறவை கூட்டம், அப்புறம் இந்த உலகத்தில் சத்தம் உருவாருது, ஒரு ஒரு விதமான ஒரு ஒளி உருவாருது, இப்படி நெருப்புகள் உருவாகிறது, கைகள்லேருந்து தேவர்கள் உருவாகிறாங்க, மார்பகங்கள் தான் வந்து இரண்டு தர்மதேவன்கள் உருவாகிறார்கள். இப்படி உன்னுடைய ஒவ்வொரு உறுப்பும் ஒவ்வொரு விதமான ஒரு தேவதைகளையும் பொருள்களையும் ஐம்பூதங்களையும் இந்த உலகத்தில் படைச்சிருக்க.
அதுக்கப்புறம் உன்னுடைய உருவத்துடைய பின்புறமும் அதர்மம், சந்திரன், இப்படியாக மனசில் தெரியக்கூடிய உணரக்கூடிய பொருள்களையும் படைத்ததும் நீதான் என்று சொல்லுகிறார். இந்த உலகத்தில் ஏழு விதமான சமுத்திரங்களை படைத்ததும் நீ, காலை மாலை அப்படிங்கிற நிலையை கொண்டு வந்ததும் நீ, ஆண் பெண்ணுங்கிற நிலைமையை உருவாக்கினது நீ. இப்படி இந்த உலகத்தில் பிரம் உலகத்தையே உள்ள உயிர்களை படைக்கக்கூடிய பிரம்மாவை படைத்ததே நீ தான் சொல்லிட்டு கடைசியில் முடித்தர்றார். கருணை கடலாக விளங்குகின்ற இந்த குருவாயூரப்பா, இடுப்பு பகுதி தான் விலங்குகளுடைய கூட்டமாக இருக்குது. திரு உன்னுடைய பாதத்தில் இருக்கிற நகம் இருக்குல்ல, இதான் யானை, ஒட்டகம், குதிரை இப்படியெல்லாம் இருக்கான். உன்னுடைய நடை தான், நடந்து போகக்கூடிய நடை அழகு தான் இந்த உலகத்தில் காலங்களாக மாறுகிறது. முகமும் கைகளமும் தொடையும் திருவடிகளும், முகம், கைகள், துடை, திருவடி, இதான் வந்து நாலு விதமான ஜாதியை உருவாக்குறதான். அதில் அந்தணன், அரசன், வணிகன், வேளாளன்னு சொல்கிறாள்ல, அப்போ நாலு முகமே அந்தணன், கைகளே அரசன், துடைகளே வணிகன், திருவடிகளே வேளாளன் என்று நான்கு விதமான உன்னுடைய அங்க உறுப்புகளே நான்கு விதமான ஜாதி. வர்ணாசிரம கொள்கையே சொல்லிட்டாருங்க. நான்கு விதமான ஜாதிகள் உருவானது. செய்யும் தொழிலில் தொழிலை அடிப்படையாக ஏற்படுத்தப்பட்டது ஜாதி. அதான் சொல்லுவாங்க ஒரு புது கவிதையில கூட ரொம்ப நிறையா சொல்லுவா. இப்போ ஆனால் நாம் அந்த பெயரில் கடவுள் இறைவனுடைய படைப்பில் ஜாதிகள் இல்லை, அவனுடைய ஒவ்வொரு விதமான உறுப்புகள் தான் ஜாதி. செய்யும் தொழிலை அடிப்படையாக வைத்து ஏற்படுத்தப்பட்டதே ஜாதி. சக்கரத்தை கையில் ஏந்தியவனே, நீ என்ன பண்ணுற? சக்கரம் மாதிரி பிறப்பு இறப்பு, மேலே உள்ளது கீழே வரான், கீழே உள்ளவன் மேலே வரான், இப்படிப்பட்ட பிறப்பு இறப்புங்கிற சக்கரத்தை கையில் ஏந்திரவனே, ஆம் நிறைய பராக்கிரமங்கிற வீரங்கிற அசுரர்கள் கூட்டத்தை ஏந்தியவனே, எலும்பு தொகுதியெல்லாம் கையில், மலைகள், நாடுகள், நந்திகள், நதிகள், ரோமங்கள், மரங்கள், இப்படி விளக்கவே முடியாத இந்த என்னன்னு சொல்ல முடியாத நிறைய வார்த்தைகள் இந்த உலகத்தில் கூடிய அனைத்து விதமான ஸ்வரூபம். வீராட்ன மிகப்பெரிய பிரம்மாண்ட இந்த உலகத்தில் உள்ள அனை இந்த உலகம் மேல் உலகம் அனைத்து இடத்திலும் வியாபிக்கக்கூடிய பொருள்களுடைய சங்கமம்னு சொல்லலாம் இந்த பெருமாள், அந்த குருவாயூர் கோயில் கொண்டுள்ள இந்த குருவாயூரப்பனேன்னு சொல்லி முடிக்கிறார். அப்படிப்பட்ட குருவாயூரப்பா, உங்களுடைய வடிவமான இந்த சரீரம் கர்ம மார்க்கத்தில் உள்ளவர்களுக்கு, அதாவது பக்தி செய்கிறவர்களுக்கெல்லாம் பதினாறு வகையான உபச்சாரங்களோடு பூஜை நற்கர்மங்கள் எல்லாம் அந்த பாக்கியத்தை நீ எனக்கு கொடுத்துருக்க, அப்படிப்பட்ட புண்ணியம் பண்ணியிருந்தால் தான் பண்ண முடியும்னு சொல்லி முடிச்சிருக்கார். அந்த அந்த விராட் ரூபத்தை என்ன சொல்கிறாரு? அந்தராத்ம சுரூபின்னு சொல்கிறார். சுத்த சத்வ மூர்த்தி, ஏ டு இசட் சேர்ந்த ஒரு உருவம். அப்படிப்பட்ட உனக்கு அது யாரு? இந்த குருவாயூரப்பன். அப்படிப்பட்ட உனக்கு நமஸ்காரம், என்னுடைய பிணிகளையெல்லாம் நோய்களையெல்லாம் போக்கணும்னு சொல்லி முடிக்கிறார். இதுதான் ஆறாவது தசகம்.
கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா.